கொழும்புல இருக்கிற ஆர் பிரேமதாசா ஸ்டேடியத்துல இலங்கைக்கு எதிரா நடக்கிற மூணாவது மற்றும் ரொம்ப முக்கியமான ஒருநாள் போட்டியில இங்கிலாந்து கேப்டன் ஹாரி ப்ரூக் டாஸ் வென்று முதலில் பேட் செய்ய முடிவு செஞ்சாரு. இந்த மேட்ச் ஜனவரி இருபத்தேழாம் தேதி இந்திய நேரப்படி மதியம் நள்ளிரவு இரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு ஆரம்பிச்சது. தொடர் இப்போ ஒன்று முதல் ஒன்று வரை நூ சமநிலையில இருக்கிறதால ஜனவரி முப்பதாம் தேதியில இருந்து டி இருபது தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபைனல் மேட்ச். இப்போ லைவ் அப்டேட் என்ன சொல்லுதுன்னா, முப்பத்தொன்றாவது ஓவர் போட்டு இருக்கு. முப்பத்தொன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஈரப்பதம் அறுபத்தைந்து சதவீதம் இருக்கு. மழை வரதுக்கு ஐம்பது சதவீத வாய்ப்பு இருக்கு. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த முதல் ஒருநாள் போட்டியில இருநூற்று எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு அதை டிஃபெண்ட் பண்ணி இலங்கை அணி இங்கிலாந்தை பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்துல தோற்கடிச்சது. ஜனவரி இருபத்து நான்காம் தேதி நடந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில இங்கிலாந்து அணி இருநூற்று இருபது ரன்கள் டார்கெட்டை நாற்பத்தாறு புள்ளி இரண்டு ஓவர்லயே சேஸ் பண்ணி அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சது. அந்த மேட்ச்ல ஜோ ரூட் எழுபத்தைந்து ரன்கள் அடிச்சாரு. ஹாரி ப்ரூக் பேட் செய்ய முடிவெடுத்தது பிட்ச் தொடக்கத்துல வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாயிருக்கும்னு தெரிஞ்சுதான். ஆனா நேரம் ஆக ஆக பிட்ச் ஸ்லோ ஆகி ஸ்பின்னர்களுக்கு சாதகமா மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. சேஸ் பண்றதுக்கு சிரமமான இந்த கருப்பு மண் பிட்ஸ்ல இந்த முக்கியமான முடிவு மேட்ஸுக்கு ஒரு பரபரப்பை கொடுத்திருக்கு. இங்கிலாந்தோட இந்த லிமிடெட் ஓவர் தொடர் முடிவுக்கு வரப்போற நிலையில இந்த தொடரை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ரேங்கிங்லையும் அவங்களோட மொமெண்டத்துக்கும் பெரிய ஊக்கமா இருக்கும். இங்கிலாந்து அணி எந்த மாற்றமும் இல்லாம அதே பிளேயிங் எலெவன் ஓட களமிறங்கியிருக்கு. ஜாக் கிராலிக்கு பதிலா ரெஹான் அகமது ஓபனிங் இறங்குறாரு. மற்றபடி Ben Duckett, Joe Root, Jacob Bethell, captain Harry Brook, wicket keeper Jos Buttler, Will Jacks, Sam Curran, Jamie Overton, Liam Dawson, Adil Rashid இவங்க தான் டீம்ல இருக்காங்க. இலங்கை அணி புரோமோத் மதுஷனுக்கு பதிலா வனிந்து ஹசரங்காவை திரும்ப கொண்டு வந்திருக்கு. அவங்க அணியில ஒரு மெயின் வேகப்பந்து வீச்சாளர் அசீதா பெர்னாண்டோ மட்டும்தான் இருக்காரு. அவங்க டீம்ல யார் யார் இருக்காங்கன்னா கமில் மிஷாரா, பதும் நிசங்கா, wicket keeper Kusal Mendis, Dhananjaya D Silva, captain Charith Asalanka, Janith Liyanage, Pawan Ratnayake, Hasaranga, Dunith Wellalage, Jeffrey Vandersay, Fernando. Pitch மோசமடைய ஆரம்பிக்கும் போது ஹசரங்கா, வாண்டர்சே, ரஷீத் போன்ற சுழற்பந்து வீச்சாளர்கள் தான் மேட்ஸோட போக்கையே தீர்மானிப்பாங்க.
You know, people often ask how this channel puts out content like this so consistently. And honestly, I'm not doing the heavy lifting manually. I'm using Helios. It's the A I engine we built to handle the impossible parts of creation. It is literally the power behind what you just watched. If you want that kind of speed and quality at your fingertips, don't just watch A I build the future, start building it yourself. Helios is finally open to the public. Check the link in the description and go bring the heat.
Rehan Ahmed இங்கிலாந்துக்காக opening இறங்குறார். சாக்கிராலிக்கு பதிலா ஒரு டாக்டிக்கல் சேஞ்ச் இது. பென் டக்கெட்டோட சேர்ந்து இன்னிங்ஸை ஆரம்பிக்கிறார். இரண்டாவது ஒருநாள் போட்டியில ஜோ ரூட் எழுபத்தைந்து ரன் அடிச்சு அவரோட பேட்டிங்கால சேஸை நல்லா கொண்டு போனாரு.
ஜேக்கப் பெதெல்லோட சேர்ந்து மிடில் ஆர்டருக்கு ஒரு பலமான அஸ்திவாரத்தை போட்டிருக்காரு. ஹாரி ப்ரூக் டீமை வழிநடத்த ஜோஸ் பட்லர் விக்கெட் கீப்பிங் பண்றார். ஆல்ரவுண்டர்களான will Jacks, Sam Curran, Jamie Overton இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. லியாம் டாசன், அடில் ரஷீத் இவங்க சுழற்பந்து வீச்சுக்கு ரொம்பவே கை கொடுப்பாங்க. இந்த பிட்சுக்கு அது ரொம்ப முக்கியம். இலங்கை அணியில பத்தும் நிசங்கா, காமில் மிஷாரா ஓப்பனிங் இறங்குறாங்க. குசல் மெண்டிஸ் விக்கெட் கீப்பரா இருக்கார். தனஞ்சய டி சில்வா மற்றும் கேப்டன் சரித் அசலங்கா இவங்க ரெண்டு பேரும் டீமோட முக்கியமான தூண்கள். இவங்களுக்கு சப்போர்ட்டா ஜனித் லியனகே, பவன் ரத்நாயகே இருக்காங்க. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்திருந்த வனிந்து ஹசரங்கா இப்போ திரும்ப வந்திருக்கிறது அவங்களோட சுழற்பந்து வீச்சு தாக்குதலுக்கு ரொம்பவே பலம் சேர்க்கும். ஜெஃப்ரி வேண்டர்சே சமீப ஓவர்கள்ல ஹாரி ப்ரூக்குக்கு தொடர்ந்து பந்து வீசி ஆக்டிவா இருக்கார். துனித் வெல்லாலகே, அசித பெர்னாண்டோன்னு ஒரே ஒரு வேகப்பந்து வீச்சாளரோட முழுக்க முழுக்க ஸ்பின் பவுலிங் அட்டாக்கோட களமிறங்குறாங்க. பிரேமதாசா பிட்ச் இல்லைனா கெட்டாராம பிட்ச்னு சொல்லலாம். அது பிற்காலத்துல, அதாவது மேட்ச் போக போக ஸ்பின்னுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ப்ரூக்கோட பேட்டிங் முடிவை இது சரியா காட்டுது. வானிலை ஓரளவு மேகமூட்டமா, ஆனா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஆரம்பத்துல ஈரப்பதம் பந்து ஸ்விங் ஆக உதவும். ஆனா போக போக பிட்ஸ்ல பந்து நல்லா பிட்ச் ஆகி திரும்பும். இங்கிலாந்து அணி அவங்களுடைய பேட்டிங் பலத்தை நம்பி இலங்கை சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு எதிரா ஒரு நல்ல ஸ்கோரை செட் பண்ணணும்னு பாக்குது. முதல் போட்டியில இலங்கை இருநூற்று எழுபத்தி ரெண்டு ரன்களை வெற்றிகரமா தக்க வச்சு இங்கிலாந்தை பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்துல தோற்கடிச்சாங்க. இரண்டாவது போட்டியில இங்கிலாந்து இருநூற்று இருபது ரன்களை ரொம்ப ஈஸியா சேஸ் பண்ணி ரூட்டோட நிதானமான ஆட்டத்தால நாற்பத்தாறு புள்ளி இரண்டு ஓவர்லயே இலக்க எட்டிட்டாங்க. ஜெஃப்ரி வந்தர்ச்சே முக்கியமான ஓவர்கள்ல நல்லா பவுலிங் போட்டு அசத்தினாரு. இன்னைக்கும் அவரோட தாக்கம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. வனிந்து ஹசரங்கா உள்ள வந்தது சப் காண்டினென்ட் கண்டிஷன்ஸ்ல நல்லா விளையாடக்கூடிய இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு சவாலா இருக்கும். ஹாரி ப்ரூக், பெத்தல் மாதிரி இளம் வீரர்களையும் ரூட் மற்றும் ரஷித் மாதிரி அனுபவம் வாய்ந்த வீரர்களையும் சேர்த்து ஒரு அணியை வழிநடத்துறார். முழு ஃபிட்டோட திரும்பி வந்திருக்கார் ஜோஸ் பட்லர். இது கடைசி நேரத்துல அதிரடியா விளையாடி ஸ்கோரை உயர்த்த ரொம்ப முக்கியம். சொந்த மண்ணுல விளையாடுற அட்வான்டேஜோட இலங்கை அணிக்கு சரித் அசலங்கா கேப்டன்சி பண்றார். அவரோட நம்பிக்கையா ஹசரங்கா, வந்தர்ச்சே ஸ்பின் ஜோடி இருக்கு. வேகப்பந்து வீச்சுல கொஞ்சம் பலம் கம்மியா இருந்தாலும் அசிதா பெர்னாண்டோ தான் முன்னாடி நின்னு இங்கிலாந்தோட டாப் ஆர்டரை தொடக்கத்திலேயே சோதிப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. முதல் சில போட்டியில பதும் நிஸ்ஸங்க சரியா ஆடாததால இந்த போட்டியில ஃபார்முக்கு திரும்புவார்னு எதிர்பார்க்கப்படுது. தனஞ்சய டி சில்வா ஒரு ஆல்ரவுண்டரா அணிக்கு ஒரு நல்ல பேலன்ஸை கொடுக்கறாரு. சீரிஸ் சமன் ஆனதால டென்ஷன் ரொம்ப ஏறியிருக்கு. இரண்டு முதல் ஒன்று வரைன்னு இந்த சீரிஸ ஜெயிக்கிற அணிக்கு ரேங்கிங்ல பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ரெண்டு அணிகளும் பல்லேகலேயில நடக்க போற டி டுவெண்டி தொடருக்கு ஒரு நல்ல மொமெண்டத்தோட போகணும்னு பார்க்குதுங்க.
பிட்ஸோட நிலைமை இங்க ரொம்ப முக்கியம். வெயில்ல அது காய்ஞ்சு போறதால ரெண்டாவதா பேட் பண்றவங்களுக்கு அது சவாலா அமையும். இங்கிலாந்தோட டாஸ் முடிவு பிரேமதாசா மைதானத்தோட நிலவரத்தை நல்லா ஆராய்ஞ்சு எடுத்தது. இங்க பெரும்பாலும் இரண்டாவது இன்னிங்ஸ்ல பந்து வீசுறவங்களுக்குத்தான் சாதகமாயிருக்கும். கருமண் பிட்ச் மதியத்துக்கு மேல நல்லா பிட்சு பிடிக்கும். அதனால ரஷித் மாதிரி சுழற்பந்து வீச்சாளர்கள் இலங்கை மிடில் ஆர்டருக்கு ரொம்பவே சவாலா இருப்பாங்க. ஹசரங்கா, ரூட், ப்ரூக் இவங்களோட கால் அசைவுகள்ல வர்றா சின்ன தவறுகளை கூட சரியா பயன்படுத்தி அவங்களுக்கு பெரிய தலைவலியா இருப்பாரு. முன்னாடியே இங்கிலாந்தை வாண்டர்சேவோட பந்துவீச்சு ரொம்பவே திணறடிச்சிருக்கு. இலங்கை பேட்டிங்கை பொறுத்தவரை நிஸ்ஸங்காவோட சரளமான ஆட்டமும் மெண்டிஸோட நிலைத்தன்மையும் ரொம்ப முக்கியம். கேப்டனா அசலங்கா அணியோட பலத்தை சரியா பயன்படுத்தி சிறப்பா வழிநடத்திட்டு வர்றாரு. இங்கிலாந்து பக்கம் சாம் கரன், ஓவர்டன் மாதிரியான வேகப்பந்து வீச்சாளர்கள் ஆரம்பத்திலேயே பலவிதமான பந்துகளை வீசி எதிரணியை திணறடிப்பாங்க. அதே சமயம் ஜாக்ஸ் அதிரடியான ஆட்டத்துக்கு பேர் போனவர். ரஷித்துக்கு துணையா டாவ்சன் சுழற்பந்து வீச்சுல பலம் சேர்ப்பாரு. வானிலையை பொறுத்தவரை மழை வர வாய்ப்பு இருக்கிறதுனால போட்டி என்ன ஆகும்னு சொல்ல முடியாது, ஒரு எதிர்பாராத திருப்பத்தை கொடுக்கலாம். இந்த முக்கியமான கடைசி போட்டியை உலக மக்கள் எல்லாரும் ஆவலோட பார்த்துட்டு இருக்காங்க. ரூட்டோட நிலையான ஆட்டம், ஹசரங்காவோட ஆல்ரவுண்டர் திறமை இதெல்லாம் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இந்த தொடரோட முடிவு அடுத்து வர ஒயிட் பால் போட்டிகளுக்கான தரவரிசையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டு அணியிலையுமே திறமையான வீரர்கள் நிறைய இருக்காங்க. அதிலும் ப்ரூக்கோட தலைமை பண்பு இந்த மாதிரி நெருக்கடியான போட்டியில தான் சோதிக்கப்படும். இங்கிலாந்து இரண்டு முதல் ஒன்று வரை நூ ஒரு நாள் தொடர கைப்பற்றிட்டாங்க. இது அவங்களுக்கு டி இரண்டு பூஜ்ஜியம் நம்பிக்கையோட அணுகுறதுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கு. இலங்கை அவங்க வீட்டுல விளையாடி ஒரு கம்பே கொடுத்து அசத்திட்டாங்க. சுழல் பந்துவீச்சுல அவங்க மாஸ் காட்டுறாங்கங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்கு. முக்கியமான வீரர்கள் மோதிக்கிட்டதுதான் இந்த முடிவுக்கு காரணம். ப்ரூக், ஹசரங்கா, ரூட், வாண்டர்சே இந்த மாதிரி மோதல்கள்லாம் ஹைலைட்டா இருந்துச்சு. அகமது ஓப்பனிங் இறங்கினது ஆட்டத்துல ஒரு எதிர்பாராத திருப்பத்தை கொண்டு வந்துச்சு. டக்கெட் கிடைச்ச ஆரம்ப வேகத்தை நல்லா யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணாரு. பட்லர் கடைசில அதிரடியா முடிச்சதும் அவர் விக்கெட் கீப்பரா செயல்பட்டதும் ரொம்ப தீர்மானமா இருந்துச்சு. ஈரப்பதம் அதிகமா இருந்த வானிலைக்கு நடுவுலையும் பிரேமதாசா மைதானம் நிரம்பி வழிஞ்ச பார்வையாளர்களோட களை கட்டியிருந்தது. தொடரோட அடுத்த கட்டமா ஜனவரி முப்பதாம் தேதி பல்லேகலையில டி டுவெண்டி போட்டி நடக்குது. கொஞ்சம் ஸ்லோவான பிட்ஸ்ல சுழல் பந்துவீச்சாளர்கள் தான் எல்லா இடத்துலயும் டாமினேட் பண்ணாங்க. ப்ரூக்கோட சுறுசுறுப்பான கேப்டன்சி தான் இந்த முடிவை தீர்மானிச்சது. ஹசரங்கா உள்ள வந்தது தவிர மத்தபடி ஸ்குவாட்ல எந்த மாற்றமும் இல்லாம இருந்தது அவங்க எவ்வளவு நம்பிக்கையா இருக்காங்கங்கிறத காட்டுது. இந்த இரு நாட்டு தொடரை உலக கிரிக்கெட் ரசிகர்கள் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க.
I hope you got some value out of this video. And if you're sitting there thinking you want to build something like this yourself, you don't have to start from scratch. I built Helios to give creators an unfair advantage. It takes the heavy lifting out of the process so you can focus on the ideas. It's exactly what I use, and now it's available for you too. The link is in the description. Don't just watch the future, go build it with Helios. I'll see you in the next one.